கோதுமை குறித்து பைபிள் அழகாக நிறைய வசனங்கள் எழுதப்பட்டிருக்கிறது பாருங்க கோதுமையானது நிலத்துல விழுந்து செத்தால் ஒழிய அதனுடைய பலனை நம்ம காண முடியாது என்று வசனம் சொல்லுது செத்தான்னா எப்படி இதெல்லாம் உயிரா தானே இருக்குது இல்லங்க நம்ம விதைக்கும் விதைக்கும்போது அந்த விதையானது மண்ணில் போடுறோம் அது உள்ள செத்து அதுல இருந்து முளைச்சு வருது சரியா சொன்னீங்கன்னு அப்ப இந்த விதை வந்து முதல் வந்து தன் நிலையை மாற்றணும் ஆமா அது உடைக்கப்படணும் அப்பதான் வந்து அதனுடைய கனியை நம்ம ஈஸியா பார்க்க முடியும் ஆமா அப்ப அந்த கோதுமை வந்து சாவளனா அதுல இந்த மாதிரி கோதுமை விதைகளும் நமக்கு கிடைக்கிறது வாய்ப்புகள் இல்லை அப்படிதானே பாருங்க நிலத்துல விழுந்து அதை தன்னை அர்ப்பணித்து அது வந்து தன்னுடைய ஜீவனையை கொடுத்து அது மேல எலும்பி வந்து முப்பதும் அறுபதும் நூறுமாக அப்படியே பலன் கொடுத்துருக்கிறது அப்ப நம்ம வாழ்க்கையில நம்ம வந்து நம்மளுடைய சுயங்களை உடைக்கணும் சுயங்களை உடைக்கிறதுக்கு விட்டு கொடுக்கணும் நம்மக்காக ரத்த சாட்சியா மறிக்கவும் ஆயத்தமா இருக்கணும் விட்டு கொடுக்கும் போது நம்ம மூலமா நிறைய கனிகள் சந்தோஷம் இந்த வயல் நிலங்களும் பெரிய இருக்கு அதான் வந்து சொன்னாங்க போல நம்முடைய உறுதியமானது பொறாம பெருமை எல்லா இதுலயும் வந்து நம்ம உடைச்சி கொடுத்து தாழ்மையா பாரும்போது நம்ம இடத்துல இருந்து கனிகள் உண்டாகுது ரொம்ப நன்றி அழகான ஒரு சின்ன தகவலை ரொம்ப எளிமையா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொன்னீங்க ரொம்ப நன்றி